இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது முத்து தன்ற தம்பிக்காக என்னென்றாலும் செய்வன் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு மனோஜ் உடனே வந்து ஆமாம் இவர் பெரிய மல்டி மில்லியனர் என்று சொல்லி நக்கல் அடிக்கிறார். பிறகு மனோஜ் ரவிக்கு உண்ட மாமியார் வீட்டை இருந்து பணம் வாங்குறதுல உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கிறார். அதுக்கு ரவி எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, நான் அப்படியெல்லாம் வாங்க மாட்டேன் என்று சொல்கிறார். உடனே முத்து அப்படி சொல்றார் ரவி அப்படின்னு சொல்கிறார். பிறகு மனோஜ் முத்துட பேச்சை கேட்காத என்று சொல்கிறார். அதை தொடர்ந்து மனோஜும் முத்துவும் சண்டை பிடிக்கிறார்கள். பின் ரோஹிணியும் ஸ்ருதியும் வந்து இது நல்ல யோசனை தானே, பிறகு ஏன் ரவி வேணாம் என்கிறார் என்று சொல்கிறார். அதற்கு பிறகு மீனா ரவி தன்ற உழைப்பில் வந்து ரெஸ்டாரண்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார், அதுல ஒன்றும் தப்பில்லையே என்று சொல்கிறார். அதற்கு ஸ்ருதி தப்பில்லை தாங்க, அதுக்காக எவ்வளவு நாள் தான் இப்படியே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். பிறகு மீனா அதுக்கென்று ஒரு நேரம் வரும் தானே ஸ்ருதி என்கிறார். அப்படியே கொஞ்ச நேரம் ரெண்டு பேருமே கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். அப்ப முத்து வந்து மீனாவிடம் பெண்கள் வந்து மாநாடு முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிறகு வந்து காலையில மீனாவுக்கு ஒரு ஆர்டர் ஒன்று வந்து கிடைச்சிருக்கு. அதை முத்துவிட்ட சொல்லி வந்து சந்தோஷப்படுகிறார். அப்படியே ரெண்டு பேரும் வந்து ரொமான்ஸ் பண்ணினா அதை வந்து விஜயா பார்த்துட்டு நடுவில் இருந்து என்னடா பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.